ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது மாநாடு தொடர்பில் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் ஆகியோர் இன்று மன்னாரில் கருத்து தெரிவித்தனர்.
கடந்த காலத்திலே இந்த நாட்டை வங்குரோத்து அடைந்து செய்த கொலைக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள் கூட்டாகத்தான் அந்த மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே கடந்த காலத்திலே தமிழர்களுக்கு எதிராக, அதாவது யாழ்ப்பாண நூல் நிலையம் எரிக்கப்பட்டது ஐக்கிய தேசிய கட்சி காலத்திலே, தென்பகுதியிலே வன் செயல்கள் கட்டவிழ்த்தப்பட்டு 83 கலவரம் தூண்டிவிடப்பட்டது ஐக்கிய தேசிய கட்சி காலத்திலே. அதே போல் இந்த நாட்டிலே சிறுபான்மை முஸ்லிம்களுக்கும் தமிழர்களும் தாக்கப்பட்டது ஐக்கிய தேசிய கட்சியுடைய காலத்தில்தான். எனவே அந்த கூட்டு கள்ளர்கள் எல்லாம் நேற்றைய தினம் கொழும்பிலே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ஏன்? இன்று நாட்டிலே நல்லாட்சி நடைபெறுகிறது, இன்று ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை மிக வேகமாக நடைபெறுகிறது. எனவே ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு சென்று விடுவார்கள் என்ற பயத்திலே இவர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற ஒரு நட்பாசையிலே இந்த கள்ளர் கூட்டம் நேற்று கொழும்பிலே ஒன்றிணைந்தார்கள். கூறினார்கள், டிசம்பர் மாதத்திலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாட்டிலே ஜனாதிபதி ஆகுவார் என்று. அவர் நாட்டுடைய ஜனாதிபதி விட்டுருங்களே, நாட்டில் எதிர்கட்சியுடைய அந்தஸ்தை இல்லாம ஆக்கிட்டாங்க இன்னைக்கு. எனவே பாவம். எனவே சஜித் அவர்களே, தயவு செய்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்பாக எதிர்கட்சியினுடைய பதவியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பகடக்காய்களாக, சிறுபிள்ளைகளாக உங்களுடைய கட்சியினர் உங்களை வழிநடத்துகிறார்கள்.
பழையபடி நொண்டி யானையில் கன பேர் பிரயாணம் செய்வதற்கு ஆசைப்படுகின்றார்கள். இந்த நொண்டி யானை அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த நொண்டி யானை ஏற்கனவே பல்வேறு தடவை விழுந்தெழும்பி அதல பாதாளத்தில் இருக்கின்றது. இந்த நொண்டி யானையிலே அவர்கள் பயணம் செய்ய நினைப்பது வேடிக்கையாக இருக்கின்றது. பீதி அடைந்தவர்கள் செய்வதறியாது இப்பொழுது நொண்டி யானையில் சவாரி செய்வதற்கு முற்படுகின்றார்கள். நிச்சயமாக அவர்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் வீழ்த்துவோம் என்று போலியான கூவல்களை கூவுவதன் ஊடாக மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நீங்கள் மக்களிடம் எத்தனை தடவை சென்றாலும் நீங்கள் நினைப்பது நடக்கப் போவதில்லை.